உப்பு எதிர்மறை சக்தியை வெளியேற்றும் ஒரு பொருள். கைக்குள் உப்பை வைத்துக்கொண்டு நேர்மறையாக பேசினால் உடலில் நேர்மறை சக்தி அதிகரிக்கும். நேர்மறை அலைக்கற்றைகள் நம்மை சுற்றி பரவ ஆரம்பிக்கும். அதிகாலையில் எழுந்து இரண்டு கைகளிலும் கல்லுப்பை வைத்துக்கொண்டு கிழக்கு பக்கமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். மடியில் ஒரு வெள்ளை பேப்பரை வைத்து கொள்ள வேண்டும். கைகளில் உப்பை வைத்து இறுக்கமாக மூடிக்கொள்ள வேண்டும். அதன்பின் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனதுக்குள்ளாகவோ அல்லது வாய்விட்டோ அந்த விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். பத்து நிமிடங்கள் வரை இவ்வாறு சொல்ல வேண்டும். இப்படி செய்யும் போது நாம் நினைத்தவை யாவும் நிறைவேறும் என்பது ஐதீகம். மாமியார் பிரச்சனை என்றால் கல்லுப்பை கையில் வைத்து கொண்ட பின் எனக்கும் என் மாமியாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். என் மாமியார் மிகவும் நல்லவர், நான் அவரை புரிந்து கொண்டேன், அவருக்கு உண்மையிலேயே என் மீது பாசம் அதிகம் என்று சொல்ல வேண்டும். இறுதியாக கையில் வைத்திருக்கும் உப்பை மடியில் உள்ள பேப்பரில் போட்டு நன்றாக மடித்து அதை ஓடும் தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். பணப்பிரச்சனை இருந்தால் கல்லுப்பை கையில் வைத்து கொண்ட பின் கண்ணை மூடிக்கொண்டு எனக்கு நிறைய பணம் கிடைக்கும், என்னுடைய கஷ்டங்கள் பனி போல விலகிவிடும் என்று திரும்ப திரும்ப பத்து நிமிடங்கள் வரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இறுதியாக கையில் வைத்திருக்கும் உப்பை மடியில் உள்ள பேப்பரில் போட்டு நன்றாக மடித்து அதை ஓடும் தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். உடம்பில் ஏதாவது பிரச்சனை என்றால் உடம்பில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் மிகுந்த ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இறுதியாக என்ன பிரச்சனையோ அது சரியாகிவிட வேண்டும் என்று வாய்விட்டு பத்து நிமிடங்கள் வரை சொல்லி முடித்ததும் கையில் வைத்திருக்கும் உப்பை மடியில் உள்ள பேப்பரில் போட்டு நன்றாக மடித்து அதை ஓடும் தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். இப்படி செய்தால் பிரச்சனைகள் தீர்ந்து விடுமா என்று நாம் நினைக்கலாம். இது புதிய முறையெல்லாம் அல்ல. காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த முறைதான் உப்பை கொண்டு பிரச்சனையை போக்குவது. திருஷ்டி சுத்தும் போதும் மந்திரிக்கும் போதும் உப்பை வைத்து சுற்றி போடுவதை பார்த்திருப்போம். அதேபோல் சில கோயில்களில் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக உப்பை வாங்கி கொண்டு போய் கொட்டுவார்கள். பாவம் தீர வேண்டும் என்பதற்கு ஏன் உப்பு நிறைந்த கடல் நீரில் சென்று குளிக்கிறோம், ஈமக்கிரியை செய்கிறோம்? சிறிது யோசித்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் மூட நம்பிக்கை என்று புறம் தள்ளிவிடக்கூடாது. இதற்குள்ளிருக்கும் அறிவியலை சற்று புரிந்து கொள்ள வேண்டும். அறிவியலில் இதை ஓரா சயின்ஸ் என்று சொல்வார்கள். எதிர்மறை சக்தி, நேர்மறை சக்தி என்ற இரண்டும் தான் நம்முடைய வாழ்க்கையை வழிநடத்தி செல்லும். இன்னும் நம்முடைய கிராமங்களில் உப்பை கடன் வாங்க மாட்டார்கள். அப்படியே வாங்கினாலும் கைகளில் வாங்க மாட்டார்கள். அப்படி வாங்கினால் உப்பை கொடுப்பவர்களிடம் இருக்கும் எதிர்மறை சக்தி மற்றவர்களிடம் வந்துவிடும் என்ற நம்பிக்கை அவர்களிடம் இருக்கிறது. மேலும் இது போன்ற சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.